மாவட்டத்தின் மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் எப்போது வரை கண்ணியத்தோடு பலமாக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் மோகன்ஜி அவர்களுக்கு வேல் நமது பகுதியில் எந்த குறைகளாக இருந்தாலும் சொன்னவுடன் தீர்வு கிடைக்கும் சகோதரி அவர்கள் மூலமாக 4.5 ஆண்டுகள் ரொம்ப சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு பாசறையின் சார்பாக வாழ்த்துக்கள். சால்வை அணிவிக்க தம்பி கதிர் அவர்களை பொருளாளர் துறை அவர்களை கூல் சுரேஷ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தேவருக்கே வீர வணக்கம், தேவருக்கே வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தேவருக்கே வீர வணக்கம், தேவருக்கே வீர வணக்கம், தேவருக்கே வீர வணக்கம், தேவருக்கே வீர வணக்கம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பெரும் விழா இன்னைக்கு வந்து 3 விழா நம்ம வந்து கொண்டாடுறோம். என்னென்ன விழானா, மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழா, அப்புறம் மாவீரர்கள் மருது சகோதரர்களின் 224வது வீர வணக்கம் விழா, அப்புறம் முக்கியமா பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது ஜெயந்தி விழா. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரே தலைவர். அதனாலதான் அவரை வந்து எல்லா ஜாதியினரும் மதத்தினரும் அரசியல்வாதிகளும் அவருடைய விழாவை வந்து குரு பூஜையை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்கே வருகை தந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் 109வது மாமன்ற உறுப்பினராகிய என்னுடைய சார்பாகவும் என்னுடைய பகுதி வாழ் மக்களின் சார்பாகவும் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க 109வது வார்டுல பாத்தீங்கன்னா சமூக ஆர்வலர் மக்கள் சேவகன் சொல்லலாம் ஜாகுவார்நாதன் அண்ணனை. ஏன்னா அண்ணா நெடும்பாதையில இந்த ஏரியால எந்த ஒரு இஷ்யூ பிரச்சனை இருந்தாலும் உடனே கால் பண்ணிடுவாரு, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிடுவாரு, இந்த மாதிரி இங்க பிரச்சனை இருக்கு. உடனே வந்து இந்த அண்ணா நெடும்பாதையில ஒரே ஒருத்தர்னா அது அண்ணன் ஜாகுவார்நாதன் அவர்கள் தான். அவர்களுக்கு என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இங்க அழைத்த மீண்டும் ஒரு முறையாக என்னை அழைத்த அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அனந்தமுருகன் அவர்களுக்கு தம்பி கதிர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறையின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். மேடையில பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் தேவரையா அவர்களுக்கே போய் சேரும். ஒரு சிறப்பான ஆட்டோக்கார தம்பி, நன்றிப்பா.
இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கும் ஜாகுவார் நாதன் அவர்களுக்கு போய் சேரும். தங்கச்சி வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நன்றி நன்றி. ஆட்டோக்காரண்ணா நன்றி நன்றிண்ணா. பாருங்க, இந்த நிகழ்ச்சியை கூட ஏதோ ஒரு அரங்கத்துக்குள்ள வச்சு நாலு செவத்துக்குள்ளே வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைக்காம பொறுப்போட அக்கறையோட எப்படி நம்ம தேவரையா அவர்களுடைய புகழ் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கோ அந்த புகழ் இன்னமும் பரப்புவதற்காக இந்த நிகழ்ச்சியை ஒரு தெருவில் பொதுமக்கள் பார்க்கும் வகையில் அவருடைய வரலாறு தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற ஜாகுவார் நாதன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே. இந்த பாட்டு சினிமால சிவாஜி ஐயா பாடியிருப்பாங்க. தேவர் மகன் அப்படின்னாலே கமல் சார் ஞாபகம் வருவாரு, சிவாஜி சார் ஞாபகம் வருவாரு. வரலாறு படித்தவங்களுக்கு, தேவர் சமூகத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் அல்லாமல் அனைத்து, நன்றி நன்றி தம்பி, அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களுக்குமே இந்த தேவர் என்பது ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி. ஏன் அப்படின்னாக்க, மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு கூட அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் வரலாம் அப்படின்னு ஒரு ஒற்றுமையோட இருந்தவர் தான் நமது தேவரையா அவர்கள். இப்படி பல சிறப்புகள். அதே மாதிரி சுதந்திரத்திற்காக நேதாஜி ஐயா அவர்களோட சேர்ந்து தேவரையா அவர்கள் ஒரு ஆர்மி ஆரம்பிச்சாரு. ஆர்மின்னு சொன்னோன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம்? பாத்தீங்களா, பிக் பாஸ்ன்னு சொன்ன உடனே மைக்கே ஆஃப் ஆயிருச்சு. அப்ப அந்த லட்சணத்துல இருக்குது இன்றைய பிக் பாஸ் சீசன் 9. பாருங்க, அது கூட எனக்கு தெரியல. நான் கூட அதுக்கும் பிக் பாஸ் போயிட்டு வந்தவன் தான். தம்பி நல்லா வீடியோ எடுப்பா. ஏன் தம்பி தம்பி நில்லு நில்லுப்பா. தேவருடைய ஐயாவுடைய புகழ் எல்லாருக்கும் தெரியணும், முக்கியமா உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு தெரியணும். ஏன் அப்படின்னாக்க, இன்றைய உள்ள இளைஞர்கள் என்ன பண்றீங்க, பிக் பாஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல உள்ளவங்களுக்கு தான் நீங்க ஆர்மி அமைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த காலத்திலேயே நேதாஜி ஐயா அவர்களும் தேவர் ஐயா அவர்களும் ஒரு ஆர்மி ஆரம்பிச்சு மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருந்தவர் தான் நமது தேவர் ஐயா அவர்கள்.
தம்பி, பிக் பாஸ் மட்டும் பார்க்காம இந்த பக்கமும் பாரு. ஏன்னா தேவரையா அவர்களுடைய புகழ் என்னைக்குமே வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். காரணம், அவர் செய்த தியாகங்கள் எல்லாமே விதைத்து விட்டு போயிருக்கிறார். அவர் விதைத்து விட்டதுதான் இன்னைக்கு மரமாக, செடியாக, கொடியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம இயக்குனர் மோகன்ஜி ஐயா அவர்களை சொல்லலாம். அப்புறம் ஐஜேகே ஆனந்த் முருகன் ஐயா அவர்களை சொல்லலாம். திரு உமாபதி ஐயா அவர்களை சொல்லலாம். பாண்டியன் ஐயா அவர்களை சொல்லலாம். இன்பராஜ் பாண்டியன் அவர்களை சொல்லலாம். கூல் சுரேஷ் சொல்லலாம். அப்படி நன்றி நன்றி. வணக்கம். எனக்கு வைக்கலையா உங்களுக்கா? பாருங்க, எனக்கு வச்சாலும் சரி இவருக்கு வச்சாலும் சரி, இது ரெண்டுமே சேர்ந்து தேவரையா அவர்களுக்கு தான் போய் சேரும். காரணம் என்னன்னா, எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல தேவரையா அவர்கள் தான் தெரியுறாங்க. அப்படி தேவரையா அவர்களுடைய புகழ் என்னைக்குமே வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்ட தேவரையா அவர்களுக்கு இன்று முப்பெரும் விழா இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி தேவரையா அவர்கள் பிறந்த மதுரையில ஆப்பநாடு அந்த கிராமத்துலதான் தேவரையா அவர்கள் பிறந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம இப்ப என்ன பண்றோம், Ajith sir, Vijay sir, Kamal sir, Rajini sir இதே தான் பார்த்துட்டு இருக்கோம். தேவரையா அவர்களுடைய வரலாறு தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? அந்த ஆப்பநாடு கிராமத்துல பிறந்த அந்த தேவரையா அவர்கள் இன்னைக்கு எவ்வளவு பணக்காரங்க இருக்கலாம். தேவரையா அவர்கள் இறப்பதற்கு முன் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையுமே பொதுமக்களுக்கு எழுதி வைத்து விட்டு இறந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மகான் அவரு. அவரை போற்றுவதில் நாங்க மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைவருமே ரொம்ப சந்தோஷப்படுறோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நமது தேவரையா அவர்கள். இதெல்லாம் நீங்க வரலாறை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் என்ன பண்றாங்க, 10 வயசு வரைக்கும் இருக்கிற பசங்க செல்போன்ல கேம் விளையாடிட்டே இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுக்கு வரலாறு தெரியல. அப்படி இப்ப கூட பாருங்க, வரப்போற டெக்னாலஜி ஏஐல வரப்போகுது. தயவு செய்து இந்த ஏஐ டெக்னாலஜி கொண்டு வரவங்க நம்ம தேவரையா அவர்களுடைய வரலாற்றையும் கொண்டு வாங்க, சரிங்களா? அப்படி அவருடைய புகழ் என்னைக்குமே வளர்ந்து கொண்டேதான் இருக்கணும். தேவரையா அவர்கள் அவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா அதற்கு அனைத்து சமூகத்தை சேர்ந்தவங்களுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி பாடுபட்டவர். எப்படி தேசிய தலைவராக இருக்கிற அம்பேத்கர் ஐயா அவர்கள் எப்படி ஒரு தேசிய தலைவராக இருக்கிறாரோ அதே மாதிரி தான் தேவரையா அவர்களும் ஒரு தேசிய தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல மோகன்ஜி சார் நீங்க கை தட்டணும் மறந்துட்டீங்க.
நீங்க மறந்ததற்கான ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு ஐயா அவர்களுக்கு பிரிட்ஜு திறந்திருக்காங்க, மேம்பாலம் திறந்திருக்காங்க. அது சந்தோஷம். நிறைய பேர் நினைப்பாங்க, அது என்ன ஒரு ஜாதி பேரை வச்சு அது திறந்திருக்காங்களே, இதே வந்து ஒரு தெருவில் வந்து தேவர்னு சொல்லி பேர் வச்சா அது அழிச்சிடணுமா, கோனார்னு சொல்லி பேர் வச்சா அழிச்சிடணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நேரத்துல மோகன்ஜி ஐயா அவர்களே, நான் வந்து தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இயக்குனர் மோகன்ஜி அவர்களுக்கு நீங்க கூடிய விரைவில், அதாவது இன்று இல்லாட்டியும் வரலாற்றில் கண்டிப்பாக மோகன்ஜி அவர்களுக்கு ஒரு இயக்குனருக்காக நான் சொல்லல, ஒரு சமூகத்தை சேர்ந்தவருக்காக நான் சொல்லல, அவர் ஒரு பொது உடைமையில் உள்ளவர் என்பதனால் சொல்கிறேன். விரைவில் பாருங்க. ஒருவேளை இந்த கூல் சுரேஷ் கட்சி, நன்றி நன்றி தம்பி, கூல் சுரேஷ் கட்சின்னு கை தட்டினா பாத்தியா, வா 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 வா. அந்த சிஎஸ்கே கட்சியிலிருந்து ஒருவேளை நான் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இயக்குனர் சமூக சேவகர் மோகன்ஜி ஐயா அவர்களுக்கு ஒரு தெருவுலையாச்சும் மோகன்ஜி அவர்களுடைய பேர் வைப்பேன். இது எதற்காக சொல்றேன் அப்படின்னாக்க, அவர் வந்து படத்துல மட்டும் தன்னுடைய கருத்துக்களை சொல்றவர் இல்ல, நிஜ வாழ்க்கையிலும் கருத்துக்களை சொல்றவர். மக்கள் எப்பவுமே ஒற்றுமையுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பவர். ஒரு சிலர் மோகன்ஜி அவர்களை வேற மாதிரி திசையில கொண்டு போறாங்க. ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் இல்ல. ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இந்த இடத்துல கூட ஒரு மாற்றுத்திறனாளி அவர்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அவர் டக்குன்னு எழுந்து அவருடைய சேரை கொடுக்குறாரு. சேரை கொடுத்து, ஐயா நீங்க உட்காருங்க, நீங்க அப்ப அவர் சொல்றாரு, இல்லைங்க நீங்க இந்த இடத்துக்கு வந்து கெஸ்டா வந்திருக்கீங்க, நீங்க மேல உட்காருங்க, நான் கீழே உட்காரேன் அப்படின்னு. இல்ல, அவருக்கு ஒரு சேரை போடுங்க அப்படின்னா. இதுதாங்க மனித நேயம் என்று சொல்றது. இது நான் மேடைக்காக சொல்ல வரல நானு. அப்படி தன்னுடைய படங்களில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் இந்த மோகன்ஜி ஐயா அவர்கள். அதே மாதிரி என்ன சிரிக்கிறீங்க? கண்டிப்பா உங்களுக்கு பேர் வைப்பேங்க, கண்டிப்பா உங்களுக்கு பேர் வைப்பேன். இது வந்து நீங்க பாமக இருக்கிறதுனாலதான் அப்படின்னு நான் அதுக்கு சொல்ல வரல. மோகன்ஜி என்கின்ற ஒரு மனிதனுக்காக கண்டிப்பாக ஒரு தெருவில் என்ன பேர் வைப்பேன், சரிங்களா? இது நடக்கும், புரியுதுங்களா? அது ஏன் நடக்கும் அப்படின்னாக்கா, இந்த இடத்துல கூட பாருங்க, எங்களை எல்லாருக்குமே திரு ஜாகுவார் நாதன் அவர்கள் எங்க எல்லாருக்கும் ஒரு வீர வாழ் கொடுத்தாரு. அதே மாதிரி ஆனந்த முருகன் ஐயா அவர்கள், அவர் கொஞ்சம் லேட்டா தான் வந்தாரு. நான் கேட்டேன் ஏன் லேட்டா வந்தீங்கன்னு. அப்ப அவர் சொன்னாரு, நான் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேங்க அப்படின்னாரு.
அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, வர வழியில இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் தன்னால் முடிந்த உதவியாக, ஏன்னா அந்த SRM அந்த மருத்துவமனை சம்பந்தமாக அவர் ஒரு பதவியில் இருப்பதனால் தன்னால் முடிந்த உதவியாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சில சமூக சேவைகள் செய்துவிட்டு வருவேன். அதனால ஒரு 12 மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையில நான் பிஸியா இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஐயா நன்றி, நன்றி ஐயா. பேசுனது போதும்னு நினைக்கிறேன். போதும்ல? என்னம்மா படமா? அந்த கடைசியா உட்கார்ந்துருக்காருல்ல மோகன்ஜி அவர்கள், அவர் ஒரு டைரக்டர். அடுத்து வந்து திரௌபதி 2ன்னு ஒரு படம் எடுக்கிறாரு. நீங்க இப்ப என்ன கேட்டீங்கல்ல, அங்க இருந்து சத்தமா கேளுங்க, உறக்கமா கேளுங்க. கூல் சுரேஷ் ஏன் அதுல நடிக்க வைக்கலன்னு கேளுங்க. பகாசுரன் படத்துல அடிச்சு தூள் கலப்புனானு அந்த கூல் சுரேஷ்க்கு 25வது நாள் அவார்டு கொடுத்து புகழ்படுத்தினீங்களே, ஏன் திரௌபதி 2 படத்துல ஏன் நடிக்க வைக்கல அப்படின்னு கேளுங்க. சரி, ஓகே, நீங்க வேற டாபிக் போறீங்க. இருந்தாலும் என்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு சிம்பு படத்துல நடிச்சது வரைக்கும் நீங்க சொன்னீங்க. சூப்பர் சூப்பர்மா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த ஜாகுவார் நாதன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேவர் ஐயாக்கு வீர வணக்கம், தேவர் ஐயாக்கு வீர வணக்கம். நன்றி ஜாகுவார் நாதன் ஐயா அவர்களே, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேடையில் இருக்க பெரியவர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறை சார்பாக நடைபெறும் இந்த முப்பெரும் விழாவிற்கு நான் இந்த வருஷம் ரெண்டாவது தடவை வரேன். ரொம்ப சந்தோஷம். ஜாக்வார் அண்ணனுக்கும் தேவர் அண்ணன் ஆரம் தேவர் அண்ணனுக்கும் துரை தேவர் அண்ணனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ணன் சொன்னது உண்மைதான். கூப்பிட்டா எப்போ வருவீங்கன்னு கேட்ட உடனே உடனே வர ஒத்துக்கிறதுக்கு காரணம், இந்த விழா கூல் சுரேசன் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய அரங்கத்துக்குள்ள வச்சு சாதனை படைத்த மனிதர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்களை கூப்பிட்டு நடத்துகிற விழா இல்லை. ஏழை எளிய மனிதர்கள், சாமானிய மனிதர்களுக்கு வந்து இங்கே ஒரு அன்பளிப்பு கொடுத்து அன்னதானம் கொடுத்து தேவரையா பேரில் நடக்கிற விழா. ஸோ நான் எப்பவுமே எந்த விழா கூப்பிட்டாலும் முன்னுரிமை கொடுத்து வர விழா இந்த மாதிரியான விழாக்கள் தான். 1000 பேருக்கு அன்னதானம் போடுறது சாதாரண விஷயம் இல்லை. கோவில் அன்னதானம் போடுறதெல்லாம் விஷயம் இல்லை. இந்த மாதிரி தேவரையா பேரில் ஒரு அன்னதானம் செய்கிறது மிகப்பெரிய விஷயம். அதனால எத்தனை வருஷம் கூப்பிட்டாலும் நான் நிச்சயமாக வந்து கலந்துப்பேன்.
ஜாக்குவார் அண்ணன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்துருந்தேன். ஒரு ஒரு வருஷம் தேவர் ஜெயந்தி அன்னைக்கும் இளைஞர்கள் வந்து ரொம்ப கலாட்டா பண்றாங்க, அவங்க வந்து ஒரு ஒழுக்கத்தோட நடந்துக்க மாட்டாங்க, ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி போகணும், தேவர் ஜெயந்தி விழாவை வந்து ஒரு கோயிலுக்கு போய் கொண்டாடுற மாதிரி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த கருத்துல ஒத்து போறேன். ஏன் வந்து இந்த இளைஞர்கள் அப்படி கொண்டாடுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அடையாளம் தேவைப்படுது கொண்டாடுறதுக்கு. அது வந்து நம்ம தேவரையா தான் முக்குலத்தோர் அத்தனை பேருக்கும் ஒரு ஒற்றை அடையாளம். ஆனா நம்ம அந்த இளைஞர்களுக்கு தேவரையாவோட பெருமைகள், அவர் செய்த சாதனைகள், அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்கோமானா இல்லை. இப்பதான் முதல் முறையா இத்தனை வருஷத்துல ஒரு படம் வந்திருக்கு தேசிய தலைவர் அப்படின்னு. இப்பதான் அவரை பத்தி தெரிஞ்சுக்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ நான் இந்த தருணத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு நான் வந்து இந்த மேடையில இருந்து விடைபெற்றுக்கிறேன். ஜாக்குவார்நாதன் அந்த மாதிரி சமூகத்துல இருக்கவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த முக்குலத்தோர் சமூகத்தில் நடக்கிற எல்லா கல்யாணத்துலயும் நம்ம வந்து ரொம்ப பெருந்திரளா ரொம்ப செலவு பண்ணி பத்திரிக்கை வைப்பாங்க. எனக்கெல்லாம் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறப்ப கண்டிப்பா அதுல ஒரு ஸ்வீட் பாக்ஸும் சேர்த்து வைப்பாங்க. குறைஞ்சது ஒரு பத்திரிக்கை அவங்க வைக்கிறப்பவே ஒரு 300 ரூபாயில இருந்து 400 ரூபாய் செலவு பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் ஒரு ஒரு தடவை அந்த மாதிரி பத்திரிக்கை வைக்க போறப்பவும் அவங்க வந்து கொஞ்சம் ஒரு சிரமம் எடுத்து தேவரையா பத்தி ஒரு 5 பக்கம் ஒரு 10 ரூபாய் செலவுல ஒரு புத்தகத்தை தயார் பண்ணி ஒரு ஒரு பத்திரிகை வைக்கிறப்போ அந்த பத்திரிகையோட சேர்த்து அந்த புத்தகத்தை ஒரு ஒரு வீட்லயும் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு என்னதான் ஏஐ உலகம், டெக்னிக்கலா உலகம் எவ்வளவு வளர்ந்துருந்தாலும் அந்த இளைஞர்களுக்கு தேவரையா தெய்வீகம்னா என்ன, தேசியம்னா என்ன, இந்த நாட்டுக்காக சுதந்திரம் வாங்குறதுக்காக அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாரு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து அனைத்து சாதி மக்களையும் உள்ள கொண்டு போறதுக்காக சொந்த சாதி மக்களை எப்படி எதிர்த்து நின்னாரு, வாய்ப்பூட்டு சட்டத்தை எப்படி உடைச்சாரு, இந்த உள்ள பெரிய சமூகத்தை வந்து குற்ற பரம்பரைன்னு சொல்றப்ப அதை எதிர்த்து எப்படி நின்னாரு, இந்த மாதிரி அவர் பேசின மேடையில பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அதை மட்டுமே தொகுக்கலாம். விவேகானந்தர் ஐயாவை பத்தி தேவரையாவுக்கு இருந்த பார்வை, இந்த மாதிரி தேவரையாவை பத்தி நிறைய நல்ல விஷயங்கள், அர்ப்பணிப்பான விஷயங்கள், அறம் சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை இந்த இளைஞர்களை நீங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த வழியை வந்து ஒரு வழியா, புது வழியா இனிமே நீங்க பயன்படுத்தணும். அப்படி நடந்ததுன்னா எப்படி வந்து பழனிக்கோ சபரிமலைக்கோ நம்ம வந்து போறோமோ ரொம்ப பக்தியோட, அது மாதிரி தேவ ஜெயந்திக்கும் நிச்சயமா இந்த இளைஞர்கள் பக்தியோட போவாங்க. நம்ம இளைஞர்களை குறை சொல்லி மட்டும் இது சரியாக போறது இல்லை. அவங்கள நல்வழிப்படுத்த இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம முன்னெடுத்து வைக்கணும். அதனால யாராவது ஒரு ஒரு முக்கியமான நபர் இதை வந்து பொறுப்பா எடுத்து ஒரு 1,00,000 புத்தகங்கள் அடிங்க 10 ரூபாய் செலவுல. ஒரு கல்யாண பத்திரிக்கை போறப்போ ஒரு 1000 பத்திரிக்கைன்னா 10 ரூபாய் செலவுனா எவ்வளவு ஆக போகுதுன்னு 10,000 ரூபாய் தான் செலவாகும். ஆனா அந்த வீட்டுல போய் சேர்ந்து அந்த புத்தகத்தை படிச்சாங்கன்னா உங்களுக்கு தேவரையாவை பத்தி அருமை பெருமை தெரியும். நிச்சயமா அது வந்து நீங்க நினைக்கிற ஒரு மாற்றம் உருவாகிறதுக்கான ஒரு விதையா இருக்கும். ரொம்ப சந்தோஷம் கூல் சுரேஷ் அண்ணன் இங்க வந்து தேவரையாவை பத்தி பேசினது. அவர் வந்து வெறும் நான் ஒரு நடிகர், காமெடி நடிகர் மட்டும் இல்லை, நான் தேர்ந்த அரசியல்வாதியா மாறிட்டு வரேன் அப்படின்றது இந்த மேடையில நிரூபிச்சிருக்காரு.
நான் எதிர்பார்க்கல தேவரையாவை பத்தி அண்ணன் இவ்வளவு தெளிவா பேசுவாரு அப்படின்னு. நான் உங்களை கூட்டு போறேன் கமுதிக்கு ஆப்ப நாட்டுக்கு. நானே உங்களை கையை பிடிச்சி நிச்சயமா கூட்டு போறேன். நம்ம தேவரையா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு நீங்க அந்த கோவிலுக்கு வந்து அந்த அவரோட ஆரத்தியை வாங்கிக்கிட்டு அந்த விபூதியை நெத்தியில வச்சாதான் உங்களுக்கு இன்னும் அவரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிய வரும். தமிழ்நாடு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மாமனிதர் முத்துராமலிங்க தேவரையா. கூடவே இன்னைக்கு நம்ம வந்து மருதுபாண்டி சகோதரர்கள், ராஜராஜ சோழன் இவங்களோட விழாவையும் கொண்டாடுறோம் இந்த நாள்ல. இப்போ தமிழ்நாட்டுக்கு கிடைத்த முத்துக்கள், பொக்கிஷங்கள் இவங்கெல்லாம். இவங்களை எல்லாரையும் அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சினிமா மூலியமா என்னால் என்ன செய்ய முடியுமோ செய்யறேன்னு இந்த இடத்துல சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் விடைபெறேன். நிச்சயமா அடுத்த வருஷமும் கலந்துக்கிறேன். அடுத்த வருஷமும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய 118வது தேவர் ஜெயந்தி விழாவும் 63வது குரு பூஜை விழாவும் மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய 1040வது சதய விழாவையும் மருது சகோதரர்களின் 224வது வீர வணக்க விழாவையும் முப்பெரும் விழாவாக இன்றைக்கு வெகு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறையினுடைய நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் ஜாக்குவார் நாதன் அவர்களே, சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறையினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய திறமையை மட்டுமே முன்னிறுத்தி இன்றைக்கு சமூகத்திலே கலைத்துறையிலே தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இரு ஜாம்பவான்கள் அன்பு சகோதரர் இயக்குனர் சமூக சீர்திருத்த இயக்குனர் மோகன்ஜி அவர்களே, சின்ன திரையிலே இவரும் அவர் மாதிரிதான். அவருடைய முதலீடு என்னவென்று சொன்னால் அவருடைய திறமை மட்டுமே. அவருடைய திறமையை மட்டுமே முன்னிறுத்தி கையில் எடுத்து இன்றைக்கு சமூகத்திலே பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இன்றைக்கு இந்திய அளவில் பெரியவர்கள் முதல் குழந்தைகள் முதல் இளைஞர்கள் முதல் அத்துணை பேர் மனதிலும் இடம் பிடித்து இன்றைக்கு கூல் சுரேஷ் என்ற பெயரை நிலைநிறுத்தி தன்னுடைய திறமையின் அடிப்படையில் வளர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் கூல் சுரேஷ் அவர்களை, இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, இந்த பகுதியில இருக்கக்கூடிய வியாபார குடிமக்களே, காவல்துறை நண்பர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த இனிய காலை பொழுதினிலே என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தினை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சாதிய தலைவர் அல்ல, சாதித்த தலைவர். இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரை தெளிவா தெரிஞ்சுக்கணும். முத்துராமலிங்க தேவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தேவர் சமுதாயத்திற்காக உண்டான தலைவர் என்று பல்வேறு மூடர்கள் அவர்களை தவறாக இன்றைக்கு சமூகத்திலே சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சாதித்த தலைவர் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கிறேன். நம்முடைய தேசம், இந்திய தேசம் ஆங்கிலேயனிடம் அடிமையாக இருந்த போது வீறு கொண்டு எழுந்து வங்களத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் INA என்று சொல்லக்கூடிய இந்திய தேசிய ராணுவத்தை நிறுவிய போது அந்த இந்திய தேசிய ராணுவத்திற்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு தோளோடு தோளாக நின்று இந்திய தேசிய ராணுவத்திலே கிட்டத்தட்ட முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்த, தேவர் சமுதாயத்தை சார்ந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே பிறந்த 3000 இளைஞர்களை இந்த தேச விடுதலைக்காக தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் இந்திய தேசிய ராணுவத்திற்கு அனுப்பி வைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். வெள்ளையனிடம் துப்பாக்கி ஏந்தி போரிட்ட போது இந்திய தேசிய ராணுவத்திலே பணியாற்றிய ஒரு ஒரு ராணுவ வீரனும் ஒரு கையிலே பாயும் புலிக்கொடியும் மறு கையிலே துப்பாக்கியும் கையில் ஏந்தி ஆங்கிலேயனை அடித்து விரட்டி இன்றைக்கு இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும். இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபார குடிமக்கள் இன்றைக்கு நீங்கள் சுதந்திரமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள், சொந்தமாக வீடு அத்தனையும் இன்றைக்கு வாகன வசதிகள் அத்தனையும் இன்றைக்கு இருக்கு என்று சொன்னால், நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு முக்கிய பங்கு வகித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்.
கிட்டத்தட்ட தேவர் ஜெயந்தி விழாவிற்கு நேற்றைக்கு நாங்க பசும்பொன் போயிட்டு வந்தோம். அதான் இன்னைக்கு கொஞ்சம் காலையில் லேட் ஆயிருச்சு. தொடர்ந்து நேற்றுக்கு நான் போயிட்டு வந்தது 35வது ஆண்டு. 10 வயசுல இருந்து ஓராண்டு கூட தவற விடாம தொடர்ச்சியாக 35 ஆண்டு காலம் தேவர் ஜெயந்தி விழாவிற்கு சென்று வந்து கொண்டிருக்கிறேன். அருமை சகோதரர் ஜாக்குவார் அவர்கள் ஒரு சமூக சிந்தனை உடையவர். இன்றைக்கு அவரை யூடியூப் சேனல்ல தன்னை ஒரு யூடியூபர் என்று காமிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே என்னோடு மக்கள் போராட்டத்தில பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டவர் அன்பு சகோதரர் ஜாக்குவார்நாதன் அவர்கள். அவருக்கு அழைப்பு என்னோட கேட்பாரு. நாங்க எங்களுடைய கட்சியின் சார்பாக, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக போராட்டம் அறிவிச்சோன்னா அவருக்கு செய்தி கிடைச்ச உடனே எங்க கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அங்க வராங்களோ இல்லையோ, எம்எல்ஏ கேட்டு முன்னாடி ஜாக்குவார்நாதன் வந்து நிப்பார். இந்த போராட்டத்துல நான் வந்து பங்கெடுத்துக்கிறேன். முதலா நிப்பாரு, கடைசி வரைக்கும் இருந்துட்டு போகக்கூடிய ஒரு நபர். உண்மையிலேயே மன மகிழ்ச்சியோடு அவர் வருடம் வருடம் இந்த பகுதியிலே தேவர் ஜெயந்தி விழாவை சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிறார். மென்மேலும் அவர் வளர்ந்து வருவதற்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.